ரொம்ப ஸ்பெஷலாகவே சொல்கிறேன், இந்த salna எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் கலப்படம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து வெஜ்ஜு salna. இதில் சிக்கனும் போட்டுக்கலாம், வெஜிடபிளும் போட்டுக்கலாம். எப்படின்னா salna வந்து பிளெயினாக நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வெஜிடபிள் பாயில் பண்ணி போட்டுங்க. சிக்கனையும் ஒரு மஞ்சத்தூள் போட்டு ஒரு பாயில் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க, சோம்பு தாளிச்சுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது. வெங்காயம் நல்லா வதங்கணும், இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறமா தக்காளி, 2 வெங்காயத்துக்கு 2 தக்காளி அந்த அளவில் எடுத்துங்க. நான் இது நல்லா கரைஞ்சிடணும். தக்காளி, அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது அந்த ஆயிலில் ஒரு ஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூனு தனியா, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், இந்த 3 தூளை நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். அது கூட வந்து சுக்கு பவுட்ரு இது இருக்குல்ல, அதாவது ட்ரை ஜிஞ்சர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இந்த சைடில் வந்து மசாலா அரைச்சி வச்சுங்க. தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, அது கூட வந்து உடச்சக்கல்ல இருக்குல்ல, அதுவும் சேர்த்துங்க. எல்லாமே அரைச்சிட்டு அதை இது கூட போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு கிரேவி, ஒரு salna ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வெஜிடபிளில் வந்து கேரட் எடுத்துங்க, பீன்ஸ் எடுத்துங்க, காலிஃப்ளவர் எடுத்துங்க, பட்டாணி எடுத்துங்க, உருளைக்கிழங்கு எடுத்துங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியோட கொஞ்சம் தண்ணி வெஜிடபிள் ஒரு கொதி, 2-3 கொதி வருது. அதுக்கப்புறமா இது கூட சேருங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.